Chenga Pictures YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இறந்த ஆன்மாவிற்கு உயர்வை தருகின்ற திருவல்லம் அருள்மிகு பரசுராமர் திருக்கோவிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோவில் கேரளா மாநிலம் திருவல்லம் அப்படின்ற கிராமத்தில் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த கோவிலுடைய ஹிஸ்ட்ரியை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம வந்து பரசுராமர்னா யார், அவர் எப்படி வழி வந்தவர், அவரை பற்றின ஒரு சின்ன வரலாறை பார்ப்போம். அதாவது பரசுராமர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜமத்கனி முனிவர் ரேணுகாதேவி அவர்களுடைய கடைசி மகனாக அவதரித்தவர். அவர் வந்து விஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரமாக கருதப்படுகிறார். அதாவது சிவனை வழிபட்டு அவரிடமிருந்து பரசு எனும் கோடாரியை பெற்றதால் இவர் பரசுராமன் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஒரு வாட்டி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரசுராமருடைய தாயார் ரேணுகாதேவி அவர்கள் ஆற்றில் நீராடி கொண்டிருக்கும் பொழுது அப்போது அவங்களுக்கு அந்த நீரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காந்தர்வன் ஒருவனுடைய நிழல் தெரியுது. ஸோ அதை பார்த்து அவங்க வியப்படைகிறாங்க. அப்படி வியப்படையும் பொழுது அந்த விஷயத்தை வந்து தியானத்தில் இருந்த அவருடைய தந்தை ஜமத்கனி முனிவருக்கு தெரிய வருது. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பரசுராமர் கூப்பிட்டு, உன்னுடைய தாயார் ஒரு காந்தர்வனை பார்த்து மயக்கம் கொண்டுட்டாங்க, அதனால் நீ உடனே தாயாரை கொன்னுடு அப்படின்னு சொல்கிறாங்க. பரசுராமரும் தன் தந்தையுடைய சொல்ல தட்டாமல் உடனே தாயை கொன்றுறாரு. அதன் பிறகு என்ன பண்ணுறாரு உடனே அப்படின்னா, பரசுராமர் வந்து தாயை கொன்னுட்டேன், ஆனால் என்ன தாய் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, அந்த தவிப்பு எனக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அங்கே தந்தையிடம் முறையிட்டாரு. உடனே மகனுடைய அந்த பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு தந்தை என்ன பண்ணுறாரு, உடனே ரேணுகாதேவியை உயிர்ப்பிக்கிறார். ஸோ உயிர் கொடுக்குறார். எந்த ஒரு ஆட்சேபமும் தெரிவிக்காமல் ஜமத்கன் முனி வந்து உயிர்ப்பிக்கிறார் அவருடைய மனைவியை. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அரசன் ஒருவன் என்ன பண்ணுறான், ஜமத்கனி முனிவரோட ஒரு பெரிய விரோதம் கொண்டு இருக்கிறான். ஸோ ஜமத்கனி முனிவர் என்ன பண்ணுறாரு, தியானத்தில் கண்ணை மூடி அமர்ந்திருக்கும் போது அந்த அரசன் ஜமத்கனி முனி, அதாவது பரசுராமருடைய தந்தையை கொன்னுடுறான். அப்புறம் ஒரு நாள் இந்த விஷயம் வந்து பரசுராமருக்கு தெரிய வருது, இந்த அரசன் தான் கொன்றிருக்காரு அப்படின்னோடனே பரசுராமர் ஒரு சபதம் இருக்கிறார். இந்த அரசனும் அரசன் வழி வந்த யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாரையுமே தன் கோடாரியால் வெட்டி கொன்றுறார். கடைசி ஒரு காலகட்டத்தில் என்னன்னா, எல்லாரையும் கொன்னுட்ட பிறகு அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாரு. நம்ம வந்து எல்லாரையுமே கொன்னுட்டோம், இந்த பாவத்திலிருந்து நம்ம எப்படி விடுவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர்றதுக்காக ஒரு வாட்டி கரமனை அப்படின்ற ஒரு ஆறு, அதாவது இந்த வல்லம் திருவல்லம் இந்த கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த கரமனை அப்படின்ற ஆற்றில் நீராடி கொண்டு இருக்கும்போது ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடிக்கிறாரு. இப்படி ஒரு சிவலிங்கத்தை வந்து என்ன பண்ணுறாரு, அபிஷேகம் ஆராதனை செஞ்சு இங்கே கோவில் கட்டி இறைவனை வழங்குகிறார். அப்படி வணங்கும் பொழுது அவருக்கு என்ன ஒரு ஃபீல் ஆகுதுன்னா, இந்த மாதிரி இவ்வளோ பேரை கொண்டு இருக்கோம்ல, அத்தனை பேருடைய ஆத்மாவும் உயர்ந்த நிலையை அடைஞ்சதை அவரால் உணர முடிந்தது. ஸோ அதனால் வந்து தன் தாயார் உள்ளிட்ட எல்லாருடைய ஆத்மாவுக்கும் நம்மளால் இப்போ ஒரு உயர்வை கொடுக்க முடிஞ்சிருக்கு, அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் வந்து உணர்ந்ததுனால இந்த கோவிலில் இந்த பாவம் நீங்கியதாக அனைவரும் உணர்கின்றனர். அதாவது அனைத்து ஆன்மாவிற்கும் ஒரு உயர்வை தருகின்ற ஒரு கோவிலாக இந்த திருவல்லம் பரசுராமர் கோவில் அமைந்துள்ளது. ஸோ இதுதான் பரசுராமருடைய வரலாறு மற்றும் இந்த கோவில் அமைந்ததற்கான காரணமும் கூட. அருள்மிகு திருவல்லம் பரசுராமர் திருக்கோவிலுடைய நுழைவாயிலை நம்ம பார்த்துட்ருக்கிறோம். இந்த வழியாக தான் நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். பரசுராமர் மிக அழகாக அமர்ந்திருக்கிறார் நுழைவாயிலின் மேலே நம்ம இங்கே பார்க்குறோம். கோவிலுக்குள்ளே போனோம்னாவே முதல்ல வந்து இந்த ரசீது சென்டர் ஒன்று வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனையும் முக்கியமாக வந்து இந்த தர்ப்பணம், திலகோமம் இந்த ரெண்டுத்துக்கும் நம்ம நட்சத்திரம் பெயர் சொல்லி ரசீது வாங்கிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ரசீதை எடுத்துக்கிட்டு உள்ளே போனோம்னா அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்க இந்த திலகோமம் சொன்ன பாருங்க, இந்த திலகோமத்துக்கு இங்கே லைனில் நிற்கிறாங்க. அதாவது இறந்தவர்களுடைய ஆத்மா உயர்வு நிலையை அடையிறதுக்காக இந்த ஹோமமானது சிறப்பாக செயல்படுகிறது. கிட்டத்தட்ட 3 தலைமுறைக்கு இந்த ஹோமம் செய்யப்படுகிறது. காலை 6 மணி முதல் 10 மணி வரை இந்த ஹோமம். 10 மணிக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது அகால மரணம் அடைந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக ஹோமங்களும் நடைபெறுகிறது 10 மணிக்கு மேலே. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றதை பார்த்தோம்.
அப்படின்னா இந்த பரசுராமர் தான் இங்க வந்து முக்கியமான ஒரு தெய்வமா இங்க கருதப்படுகிறார். பரசுராமர் பெருமாளுடைய, அதாவது திருமாலுடைய ஆறாவது அவதாரமா கருதப்படுகிறார். ஸோ ஆறாவது அவதாரமா இந்த பரசுராமர் வந்து சிவனை வழிபடுற ஒரு ஸ்தலமா இந்த தலம் இருக்கிறது. இந்த Parasuramar temple திருவல்லம் அப்படின்ற இந்த ஊர்ல தான் இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. திருவல்லம் அப்படின்னா இறைவனுடைய ஒரு தலையாக கருதப்படுகின்ற ஒரு இடமா இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் காலம் சென்ற நம்ம முன்னோர்களுடைய ஆத்மாவானது உயர்வு நிலையை அடைவதற்காக வேண்டி இந்த கோவில்ல ஒரு சிறப்பு பரிகாரங்கள் செய்யப்படுகிறது. அதாவது பரசுராமர் தன்னுடைய தாயை கொன்ற அந்த கதை நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது இல்லாமல் நிறைய அரசர்களையும் வந்து அவர் அழிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் அப்படி அழிச்சு அவருடைய மனநிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும்பொழுது அவர் தன்னுடைய மன அமைதிக்காகவும் அந்த இறந்து போனவர்களுடைய ஆத்மா வந்து உயர்வு நிலையை அடைவதற்காகவும் இந்த கோவிலில் வந்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவில் நம்ம திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோவளம் நோக்கி செல்கின்ற சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 3 ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இந்த திருவல்லம் அப்படின்ற இந்த ஊர்ல இந்த திருத்தலமானது அமையப்பட்டுள்ளது. ஸோ வாங்க கோவிலுக்குள்ள போயிட்டு கோவிலுடைய அமைப்பு எல்லாமே பார்க்கலாம். இந்த கோவில்ல சிவன், பிரம்மா மற்றும் வந்து பெருமாள், அதாவது பரசுராமர், இந்த 3 பேருமே இங்க அமைஞ்சிருக்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கிறது.
ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா இங்க விநாயகர் பெருமான் காட்சி அளிக்கிறார் மற்றும் பகவதி அம்மனும் இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற பின்னாடி இருக்கிற இந்த நெல்லி மரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் வேப்ப மரம் அரச மரத்துல எப்படி குழந்தை வேண்டி இந்த வரம்காக தொட்டில் கட்டுகிறார்களோ அது போல இங்கேயுமே இந்த கேரளால இந்த மாதிரி ஒரு தொட்டில்கள் வந்து அமைச்சிருக்குதுன்னு பாக்குறோம். பகவதி அம்மனும் பின்னாடி இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ அவங்களுக்கும் அந்த மஞ்சள், அப்புறம் வந்து குங்குமம் மற்றும் வந்து புடவைகள் மற்றும் ஜாக்கெட் இதெல்லாம் வச்சு கூட பிட்டு அதெல்லாம் வச்சு கூட இங்க வந்து வழிபடுறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ மிக சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை பத்தி வாங்க நம்ம விரிவா பார்க்கலாம்.
நாம் இப்போ கோவிலுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்க்குறோம். ஸோ வந்து இங்கே கொடிமரம் பார்க்குறோம். சிவனுக்கு எதிர்த்த மாதிரி இந்த கொடிமரமானது இருக்கிறது. இதை பாருங்க, இங்கே எதிர்த்த மாதிரி தான் சிவபெருமான் காட்சியளிக்கின்றார் நமக்கு. நான் உள்ள இப்போ போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு கோவிலுடைய அமைப்பை. ஸோ கோவிலுடைய மதில் சுவர்கள் மிக அழகாக இருக்கிறது. ரொம்ப தூய்மையாக இருந்துச்சு. முக்கியமாக அந்த கோவிலுடைய பராமரிப்பு. அங்கே ஒரு கிருஷ்ண பரமாத்மா கோவில் இருக்குது. இதுதான் நான் சொன்ன இந்த சிவலிங்கம், சிவன் கோவில். அது பக்கத்தில் இருக்கிறது வந்து பரசுராமர், அதுக்கப்புறம் பிரம்மர். ஸோ சிவன், விஷ்ணு, பிரம்மர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே இங்கே வந்து காட்சியளிக்கின்ற ஒரு அழகான ஸ்தலமாக அமையப்பட்டுள்ளது. இங்கே மற்றும் பகவதி அம்மன் தாயாரும் இங்கே காட்சியளிக்கிறதை நம்ம பார்க்குறோம். ஸோ மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த பரசுராமர் திருக்கோயிலுடைய இந்த காணொளி உங்கள் அனைவரையும் கவர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நமோ நாராயணா.